மக்களை இதை இதை நம்பாதீங்க. இதெல்லாம் வந்து ஏஐ டெக்னாலஜியில போட்டு என்ன ஒரு இதா இதாக்கி கொண்டிருக்கிறோம். இது இதுல நான் கதைச்சது ஒன்றுமே வரையில.
ஒன்றுமே ஏ டெக்னாலஜி எல்லாம் நேருக்கு நேரா இருந்து கதைக்கணும். பாருங்க வடிவா. என்ன நீங்க என்ன கை வைக்கிறீங்க? மீடியா மேல கை வைக்க என்ன நடக்கும் தெரியுமா?
எல்லோருக்கும் வணக்கம். இது அந்த டிவியின் இந்த செய்திகள். வாசிப்பது நான் தான். பார் ஆளுமன்ற தேர்தல் தேர்தல் வருவதால் மன்னிக்கவும் பார் ஆளுமன்ற தேர்தல் வருவதால் அரசியல் கட்சிகள் ஆரவாரத்துடன் களத்தில் குதித்திருக்கின்றன. அதே நேரத்தில் இங்கிலாந்தில் பணிபுரியும் பிரபல சமையல் கலை நிபுணரும் வைத்தியரும் சமூக பற்றாளருமான அவர் உரு உருவாக்கிய no vote for old politician என்கின்ற ஹேஷ்டேக் trending கில் பரவி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதொரு விடயம். இந்த அரசியல் பரபரப்பின் மத்தியிலும் எமது கலையகத்துக்கு வந்திருக்கின்ற மூத்த பழுத்த அரசியல்வாதி எம்முடன் இப்பொழுது நேர்காணலில் நேரலையாக இணைந்துள்ளார். நாங்கள் அவரை இப்பொழுது எங்கள் நேர்காணல் பிரிவின் அதிசிறந்த நேர்காணல் எடுக்கும் நபர் இப்பொழுது அவரை பேட்டி எடுக்க உள்ளார். அதையும் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
நேர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வணக்கம். இந்த டிவியில் அந்த நிகழ்ச்சியில் நாங்கள் மீண்டும் ஒரு நேரலையில் நாங்கள் இன்று யாரை சந்திக்க போறோம் என்றால், நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவர்தான் இவர், நான் யாரை நினைக்கிறேனோ அவரும் இவர்தான்.
தம்பி, நான் அவ- அவ- அவர்தான்.
அதுதான் சொன்னேன், நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவர்தான் நான்.
சரி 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 சரி.
ஐயா வணக்கம். ஐயா, போன முறை பார்க்கும் பொழுது உங்களுக்கு முடியல நிறைச்சி நீங்க கொஞ்சம் அந்த அந்த இளமை தோற்றத்தை இழந்து விட்ட மாதிரி இருந்தது.
ஓ,
ஆனா இந்த முறை பார்க்கும் பொழுது உங்களுக்கு திருப்பி உங்களுக்கு இளமையாக இருக்கிறது. இது இதுக்கான காரணம் சொல்ல முடியுமா?
அது ஒன்றும் இல்லையடாப்பா. இவங்கள் தேர்தல் வருது, இவங்களை யாரோ கிளப்பி விட்டுட்டாங்க இந்த சும்மா கிடக்கப்படாம இந்த no vote for old politician. அதான் அப்ப நானும் ஒரு யங்கா காட்டுறதுக்கு தாண்டா இப்படி எல்லாம் டைய கைய அடிச்சு போட்டு வந்தது. அஹ் நீ நீ வேற ரெக்கார்ட் போய்க்க இதெல்லாம் கதைச்சிடாத.
ஆஹா ஐயா, நாங்கள் இப்ப நிகழ்ச்சி தொடங்கிட்டோம் ஐயா.
ஆ, ப- ஆ, நீங்கள் கேட்ட கேள்வி வந்து ஒரு நல்ல ஒரு கேள்வி. நான் வந்து எப்பொழுதும் வந்து என்னை வந்து ஒரு இள இள இளமை துடிப்போடு வைத்துக் கொள்வது கூட அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
பார்த்தால் அப்படி தெரியவில்லை. சரி, கடந்த பத்து வருஷமா ஆட்சி நீங்கள் எம்பியா எம்பியா இருந்தீங்க, அப்படித்தானே?
ஓ ஓ ஓ
ஏதாச்சும் மக்களுக்கு செஞ்சிருந்தால் ஏன் இப்படி அந்த no vote for old politician அப்படிலாம் பெற பொழுது ஏன் பெற போகுது?
தம்பி தம்பி இந்த சோசியல் மீடியால ஆளாளுக்கு எவ்வளவோ கதைப்பினோம்.
ஆ
ஆனா பார்லிமெண்ட்ல வந்து எப்படி எப்படி கதைக்கணும்ன்றதெல்லாம் இவ்வேலுக்கு தெரியாது. நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி கதைச்சிருக்கேன். மெயின் ஸ்பெசிபிக்கலி
தோசையை பற்றி கதைச்சிருக்கேன். அந்த தோசையோட எப்படி சாப்பிடலாம், தோசையை பற்றி என்னென்ன செய்யலாம் என்று இவ்வளவு விஷயங்கள்லாம் கதைச்சிருக்கேன் தம்பியா.
ஐயா, நீங்க தோசையை பற்றி பார்லிமெண்ட்ல கதைச்சீங்க, தேசியம் பற்றி மக்களிடம் கதைச்சீங்க, ஆனா கடைசி வரைக்கும் மக்களுக்குள்ள பிரச்சனையை பற்றி கதைக்கலையே நீங்கள்.
தம்பி, நீங்க இன்டர் interview எந்த இதுவும் கேட்கலாம் வச்சு கொண்டு கேட்காதீங்க. ஏனண்டா நான் எல்லா எல்லா விஷயத்தை பற்றியும் கதைச்சிருக்கேன். மக்களுக்கான வாழ்வாதாரத்தை பற்றி கதைச்சிருக்கேன். வாழ்வாதாரத்துக்கான தேவையான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதப்ப கண்ணுக்கு.
ஐயா, அந்த வாழ்வாதாரம்னு சொல்றீங்க, அந்த வாழ்வாதாரத்துல அந்த பார் லைசன்ஸும் வருது,
வாட்
அந்த பார் பெர்மிட் கொடுத்தீங்க வாழ்வாதாரம் என்ற பேர்ல.
தம்பியா?
ஐயா, சவுண்ட் வைக்கணும் ஐயா.
ஆரம்பாணி
லைட் எல்லாம் போட என்ன ஐயா இதுனா?
ஐயா
நீங்க
ஐயா, நான்
இல்ல இல்ல, உங்களுக்கு உங்களை பார்க்கணும்னா நேரம் வந்துக்கணும். இங்கே
அம்மா
ஒரு சாய் என்ன இது வர சொன்னீங்களே ஐயா.
அம்மா இப்ப டிவி interview நடக்குது, வர சொன்னா வர கொஞ்சம் போங்க வழிக்கு பிறகு வரேன்.
ஐயா ஐயா.
ஆதாரம் ஆதாரம் என்று கேட்பீங்க கொஞ்சத்தால, ஆனா அந்த ஆதாரத்தை மக்கள் நேர்லயே பார்க்கணும் போல இருக்கு.
இங்க தம்பி, இது நீங்கள் இந்த இந்த டிவிக்காக நீங்க இந்த இந்த ஸ்டூடியோ செட்டப்பை போட்டு போட்டு இங்க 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 கொண்டு வந்த ஆட்கள் மாதிரி தெரியுது. நான் அப்படியா நான் இல்லை. நான் எவ்வளவோ வாழ்வாதார திட்டங்களை செஞ்சிருக்கிறேன். இது ஏதோ ஒரு கஷ்டப்பட்ட பிள்ளை அப்பா அம்மா இல்லைன்றதுக்காக நான் அந்த பெர்மிஷன் கொடுத்ததை நீங்க பெருசா கதைச்சு கொண்டிருக்கீங்க. நான் அந்த அந்த விட எவ்வளவு விஷயங்களை எல்லாம் கொடுத்துருக்கேன்.
ஐயா, நீங்க பெர்மிஷன் கொடுக்குறா ஐயா, சரி ஐயா, நீங்க அந்த வாழ்வாதாரம் கொடுக்குறேன்டா அட்லீஸ்ட் நீங்க ஒரு நாலு மாடு கொடுத்துக்கலாம், ஒரு இருபது இருபது ஆடு கொடுத்துக்கலாம், ஒரு ஐம்பது கோழி கொடுத்துக்கலாம், ஏன் இல்லைன்னா தையல் மிஷின் கூட வாங்கி கொடுத்துக்கலாம்.
ஓ தம்பி, நீங்க கதைக்கோம்னு கதைக்கிறீங்க. நீங்க வேற கேள்வி இருந்தா கேளுங்க, இல்லாட்டி இங்க என்ன டைமை வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்க நான் விரும்புகிறேன்.
ஐயா, நான் கேட்கிறேன்னு தப்பா நினைக்காங்க, அந்த பார் பெர்மிட்டுக்கு நீங்கள் எத்தனை கோடி வாங்கினீங்க?
இங்க தம்பி, நான் ஏதோ தொழில் முயற்சி செய்யணும்னு கொடுத்தது உண்மைதான். ஆனா இந்த கோடி கதையெல்லாம் இல்லை. நான் ஒரு கோடியும் வேண்டியில வேண்டியில
அப்ப அந்த நீங்க அந்த அந்த தொழில்ல அந்த கார் எடுத்து கொடுத்தது என்ன மாதிரி? அது கார் பெர்மிட் எல்லாம் கொடுத்தீங்க.
தம்பி, கார் பெர்மிட் தம்பி சும்மா ஆளாளு கதைப்பாங்க. நான் இப்ப வரைக்கும் சைக்கிள்லாம் போய் கொண்டிருக்கேன்.
நீங்க சைக்கிள்ல போறீங்கன்னு சொல்றீங்க, ஆனா நீங்கள் இதுக்கு இந்த எம்பி ஆறதுக்கு முதல் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி தான் வந்தீங்க இதுக்குள்ள.
ஓ ஓ ஓ
ஆனால் இப்ப பார்த்தா உங்களோட வைஃப்ன்ற பேர்ல மூன்று வீடு இருக்குது, ஆனா வீட்டுக்கு கதவே வெளிநாட்டுல இருந்த மாதிரி தான்.
ம் தம்பி, அது ஆளா ஆளாளுக்கு சொல்லுவாங்க தம்பி. அது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிரச்சனை. அது வேற ஏதோ நாட்டுல இருந்து வந்துருக்கு. நான் வேண்டது இங்க இங்க இங்கதான். ஆனா
ஆனா உங்களோட பிள்ளைகள் எல்லாம் வாங்க வெளிநாட்டுல உல்லாசமான வாழ்க்கை வாழுனியா, ஆனா உங்களை நம்பி வந்த மக்கள் இங்க நடுத்தருல இருக்கணும்.
ப்ளீஸ் அடுத்த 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 கேள்விக்கு போவோம்.
சரி ஐயா, நீங்க பொதுவா பொது வேட்பாளருக்கு தான் நீங்க ஓட்டு போட சொல்லி போட்டு நீங்க மூன்று பேருக்கு ஓட்டு ஓட்டு போட்ட காரணம் என்ன
இங்க மக்களை மடையனாக்கணும், பார் பெர்மிட் தந்தவனுக்கு நான் விசுவாசமா இருக்கணும். அப்ப நான் அவனுக்கும் குத்துவன், இவனுக்கும் குத்துவன், இல்ல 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 எல்லாருக்கும் குத்துவேன்டா. இங்க நீ ஒரு இந்த இந்த interview ஆளடா, நீ எல்லாம் இந்த interview செய்யற கொஞ்சம் பேர் இருக்கும்.
ஐயா? இந்த இந்த நிகழ்ச்சி இப்ப லைவ்ல போய்கொண்டு இருக்குது ஐயா.
லைவ்ல போதும்.
ஓ,
இங்க கேமராமேன் உனக்கு காது வைக்கும். இது இந்த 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 லைவ் நிப்பாட்டணும்.
என்ன கதைக்கு நீங்க முன்னால் வந்து சரியா?
இங்க
நீங்க இப்ப லைவ்ல போய்கொண்டு இருக்கு எல்லாம் மீடியா மேல கை வைக்கிறீங்க இப்ப தேவையில்லாம.
மீடியாக்க இல்ல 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 நிப்பாட்டுங்கோ. இந்த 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 முடிங்கோ.
என்ன நிப்பாட்டு நீங்க interview சொல்லி வந்துட்டு இப்ப நீங்க இப்ப என்ன கதைச்சுக்கோ எல்லாத்தையும் எல்லாத்தையும் மக்கள் பார்த்து கொண்டே இருக்க லைவ்ல.
இங்க
இது இது கட் பண்ணி போறது நிகழ்ச்சி இல்ல, நேர லைவ்ல போய் கொண்டு இருக்குது. எத்தனை நேரம் கோடி மக்கள் பார்த்து நிற்கிறது தெரியுமா?
இங்க மக்களை இதை இதை நம்பாதீங்க. இதெல்லாம் வந்து ஏஐ டெக்னாலஜியில போட்டு என்ன என்ன ஒரு இதா இதாக்கி கொண்டிருக்கிறோம். இது இதுல நான் கதைச்சது ஒன்றுமே வரையில.
ஒன்றுமே ஏ டெக்னாலஜி எல்லாம் நேருக்கு நேரா இருந்து கதைக்கணும். பாருங்க வடிவா.
எ- எ- என்ன
என்ன நீங்க என்ன கை வைக்கிறீங்க? மீடியா மேல கை வைக்க என்ன தெரியுமா?
என்ன கொஞ்சம் டேய் நிப்படுறா கேமராமேன்.
என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு சரியா? கேமராமேன் ஒன்று நிப்பாட்ட வேண்டாம், லைவ்லயே போட்டும் எல்லாம். தேசியம் பற்றி எங்க மக்களோட கதை கேள்வி.
நாட்டில நடக்கிற கதைகளை எல்லாம் நகைச்சுவையாக தர போறோம்.
ஐயோ அதான்.
நகைச்சுவை நல்லா இருந்துச்சு என்றா கைகளை தட்டி கொண்டாடுங்க. இது அதுதான், அது அதுதான், இதுதான், அது இதுதான், அது இதுதான், அதுதான், இது அதுதான், அது அதுதான், இதுதான், இதுதான், அதுதான், அது இதுதான், இது அதுதான், அது அதுதான், இதுதான், அது இதுதான், அது இதுதான், அதுதான், இது அதுதான், அது அதுதான், இதுதான், இதுதான், அதுதான், அது இதுதான்.